கிராம சபை கூட்டங்களில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியும் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியும் எந்த பயனும் இல்லாததால் தமிழகத்தை விட்டு வெளியேற ஏகனாபுரம் கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பதிமூன்று கிராமங்களை உள்ளடக்கி சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் அறிவிப்பு செய்து அதற்கான பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றது. கிராம மக்களின் இருப்பிடமும் வாழ்வாதாரமும் இருக்கும் விளைநிலங்களும் பறிபோய்விடும் என கூறி விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நாள்தோறும் இரவு நேரங்களில் ஏகனாபுரத்தில் உள்ள மைதானத்தில் கிராம மக்கள் ஒன்று கூடி தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
போராட்டத்தில் பரந்தூர் பசுமை கைவிடணும்னு சொல்லி தொடர்ந்து எவ்வளவு இந்த கிராம
தினமும் போராட்டங்கள் நடத்தியும் மக்களவைத் தேர்தலை கிராம மக்கள் புறக்கணிப்பு செய்தும் கிராம மக்களின் குரல் அரசுகளின் காதுகளுக்கு கேட்கவில்லை என்றும் போராட்டங்கள் ஒரு புறம் தொடர்ந்து வரும் நிலையில் மற்றொரு புறம் விமான நிலையம் அமைப்பதற்கான அனுமதியை வழங்கி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அரசாணை வெளியிட்டது.
விவசாயிகள் விவசாயிகளை தொடர்ந்து போராட்டம் அந்த அளவுக்கு எந்த இடத்துலையுமே விவசாயிகள் பார்த்துருக்கோம். விளைநிலங்களை
இது மட்டுமன்றி மூன்று மாவட்ட வருவாய் அலுவலர்கள், மூன்று துணை ஆட்சியர்கள், இருபத்தொம்போது வட்டாட்சியர்கள், ஆறு துணை வட்டாட்சியர்கள் உட்பட மொத்தம் முன்னூற்றி இருபத்தி நான்கு பேர் பணியமர்த்தப்பட்டு விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளன.
ஏரி நம்பி இந்த விளைநிலங்களை சரிதானா? இன்னைக்கு இறங்கி எந்த பங்கு இல்லாம ஏரி பாசனம்
முதல் கட்டமாக மகாதேவிமங்கலம், பொடவூர், சிறுவள்ளூர், பரந்தூர் ஆகிய கிராமங்களில் விமான நிலையத்திற்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டது.
இந்த நெஞ்ச நிலம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நாங்க எவ்வளவு மருத்துவம் இதை பாத்தீங்கன்னா நாங்க கொடுக்குற அந்த ஆவணங்கள், நாங்க கொடுக்குற புள்ளி விவரங்களை விட புள்ளி விவரங்களை ஏர்போர்ட்
தொடர்ந்து நில உரிமையாளர்கள் ஆட்சேபனை இருப்பவர்கள் கருத்து தெரிவிக்கலாம் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
ஒரு ரிப்போர்ட்
அப்போது மக்களவைத் தேர்தல்
பகுதி படாளம், திருப்பூர், பரந்தூர் இந்த பகுதி
தற்போது முடிவுற்று தேர்தல் முடிவு வெளியாகியுள்ள நிலையில் விமான நிலையம் அமைக்க மீண்டும் நிலங்களை கையகப்படுத்தும் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது.
பார்த்தீங்கன்னா நாலாவது ஆனா அந்த
அதன்படி எடையார்பாக்கம் பகுதியை ஒட்டி சுமார் ஐம்பத்தொம்போது புள்ளி எழுபத்தைந்து ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்ன மாதிரி கொடுத்துருக்குற நூறுன்னா நாலுல ஒரு பங்கு.
நிலம் கையகம் குறித்து தொடர்ந்து தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருப்பதால் அப்பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
ஆனா பண்டூர்ல பாருங்க, ஆயிரத்தி அஞ்சு குடியிருப்பு.
எனவே வரும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை கிராம மக்கள் தொடர் போராட்டம் எழுநூறாவது நாளை நெருங்குவதையொட்டி தமிழகத்தை விட்டு வெளியேற கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர்.
ஆனா அங்க பாத்தீங்கன்னா என்னன்னு தெரியும், என்ன நடக்குது பண்டூர் கிராமம்.
தமிழகத்துக்கு அருகே உள்ள ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க இருப்பதாகவும் விமான நிலையம் எதிர்ப்புக்கான போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
இந்த வாட்டர் பாடிஸ் இருக்குங்கிற புள்ளி விவரமா நாங்க கொடுக்குறோம்.
கிராம மக்களின் இந்த முடிவு அதிர்ச்சி அடைந்த வகையில் உள்ளதாக கூறப்படுகின்றது.
இதுதான் எங்க கேள்வி. இதோட இன்னொரு கேள்வி என்னன்னா, நாங்க வந்து இந்த இதுல கேட்டிருக்காங்க, ஆர்டிஐல மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல செகண்ட் ரன்வே அதை வந்து உபயோகப்படுத்தாம இருக்காங்க. அந்த செகண்ட் ரன்வே ப்ராப்பரா உபயோகப்படுத்தினாவே ஆயிரம் பிளைட் ஏறி இறங்கலாம். ஏன் மீனம்பாக்கத்தை நீங்க டெவலப் பண்ண மாட்டேங்கிறீங்க? அங்க பக்கத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அவைலபிளா இருக்கு, அதை தொட மறுக்கிறீங்க மறுக்கிறீங்க. பக்கத்துல எல்லாம் அவைலபிலிட்டி இருக்கும்போது அதை தொட மறுக்காம.